விவசாயத்தை பொறுத்தளவுக்கு கூட்டாக குழுவாக சேர்ந்து பண்ணினால் ஒழிய எதையுமே நம்ம சாதிச்சிட முடியாது. அதுக்கு முன் உதாரணமாக எங்கள் கிராமம் ரெண்டாயிரத்தி எட்டு டிசம்பர் மாதம் நபார்டு வங்கி நிதி நிதி உதவியுடன் பசுமை உழவர் மன்றம் என்ற அமைப்பை வந்து எங்களுக்கு வந்து ஆரம்பித்து கொடுத்தாங்க. இதனால் என்ன நன்மைகள் அப்படின்னா, அதாவது சிதறி இருந்த விவசாய சமுதாயத்தை ஒன்று சேர்த்து தின வருமானம், மாத வருமானம், வருட வருமானம், இதை மூணாக பிரித்தோம். தின வருமானம் முதல்ல நம்ம ஒன்று எடுத்தோம்னா பால் மாடு, பால் கறவை. இந்த பால் மாடு பால் ஊற்றுனா தினம் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறுரூவா ஒரு விவசாயிகள் பாக்கெட் மணியாக வருது. அது வந்தால் மட்டுமே அந்த மாதத்தினுடைய குடும்ப செலவை வந்து அந்த விவசாயினால் சரி கட்ட முடியும். தின வருமானம் இல்லைனால் இந்த விவசாயினால் இந்த விவசாயத்தில் எடுத்து சம்பாதிச்சு செய்கிறதுங்கிறது சாத்தியமில்லை. அதனால் எங்களுக்கு நபார்டு வங்கி என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்பித்ததையுமே இந்த கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள் ஒன்று சேர்த்து பசுந்தீவன உற்பத்தியில், அதாவது எல்லா அதாவது டூ ரெண்டு டூ இன் ஒன் சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து இரண்டு மடங்கு தொழில் உற்பத்தி, மூணு மடங்கு வருமானம். இதை நான் அன்னைக்கே யோசித்தேன். அதனால் எங்கள் ஏரியா தென்னை சார்ந்த பகுதி, பொள்ளாச்சி பகுதி. அந்த பொள்ளாச்சி பகுதியில் தென்னைக்குள்ளே பசுந்தீவனத்தை எப்படி உற்பத்தி பண்ணி ஊடுபயிராக சாகுபடி பண்ணி தென்னையும் வருமானம் கொடுக்கும், இந்த பசுந்தீவனம் வருமானம் கொடுக்கும், இந்த மாடுகளை வச்சுருந்தா. அப்போது இந்த பால் ஊற்றி எப்படி விவசாயிகள் கட்டுப்படி ஆகிறது, இதை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக எங்கள் மன்றம் ஆரம்பித்த மு புதுசுலேயே இருபத்தஞ்சி விவசாயிகளுக்கு வந்து குஜராத்து கூப்பிட்டு போன அமுல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இப்போது அங்கே போய் பார்த்துட்டு வந்த பின்னால் எங்கள் கிராமத்தை நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த இருபத்தஞ்சி விவசாயிகளுக்கு ஒரு, அதாவது நாங்கள் வந்து கேவிகே வேளாண்மை அறிவியல் நிலையம் கோயம்புத்தூர், வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, வே கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண் வணிகம் வணிகத்துறை, இந்த ஆறு பட்டு வளர்ச்சித்துறை, இந்த ஏழு நிறுவனத்தோடு நாங்கள் வந்து டைஅப் பண்ணிக்கணும். இது போக இப்போ ப்ரைவேட்டில் எடுத்துட்டிங்கன்னா விர்பேக் அனிமல் ஹெல்த் கேர் அப்படிங்கிற மும்பை கம்பெனி, அது போக எஸ்கேஎம் ஃபீடு, எஸ்கேஎம் ஃபீடில் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய புரட்சியை இங்கே பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி எம்எஸ்டிஎன் மெடிக்கல் கம்பெனி, இந்த மூணு நிறுவனத்தையும் ஒரு டைஅப் பண்ணோம். இதுக்கு போக இஃப்கோ உரவு கூட்டுறவு நிறுவனம், அது கூட ஒரு டைஅப் பண்ணி முதல்ல எங்கள் கிராமத்தில் எல்லா விவசாயிகள் இடத்துலையும் வேளாண்மைத்துறையும் இஃப்கோவும் சேர்ந்து மண் மாதிரி எடுத்தோம். ரெண்டாவது சா வாட்டர் டெஸ்ட், தண்ணி மாதிரி எடுத்தோம். அப்போ எடுத்து பார்க்கையில இந்த பகுதிக்கு தேவையான உரங்கள் என்ன, எதை போடலாம் எதை போடக்கூடாது, அதை சிபாரிசு பண்ணாங்க. அதுக்கு பின்னால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவங்க ரெக்கமெண்டேஷன்லேயே வந்து இந்த உளுந்து பயிர் வந்து நம்ம வேளாண்மை துறை மூலமாக நாங்கள் வாங்கி கொடுத்தோம். பகுதி வந்து சப்சிடியில் கொடுத்தாங்க. மிச்சம் பகுதியை எங்களுக்கு நாங்கள் கட்ட வேண்டியது வந்து இஃப்கோ கொடுத்துட்டாங்க. அப்போ விவசாயிகளுக்கு இலவசமாக போச்சு. அப்போ இந்த பயிர் பெருக்கம் அடைஞ்சது கிராமத்தில், அதாவது துவரை உளுந்து ரெண்டும்.
ஸோ இது கூட நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா கால்நடை தீவனங்கள் உற்பத்தி பண்ணணும். ஒரு விவசாயிக்கு நம்ம கேவிகே மூலமாக அரை ஏக்கராவுக்கு கொடுத்தோம். இன்றைக்கி அந்த அரை ஏக்கரா வந்து இரநூறு ஏக்கராவாக மாறி மல்டிப்ளை ஆகிடுது. இதை வந்து நாங்கள் வேளாண் கால்நடை பல்கலைக்கழக துணைவேந்தனுடைய வந்து இங்கே வந்து பார்த்தார் தங்கராஜ் ஐயா. அவர் வந்து பார்த்துட்டு இந்த கிராமம் வந்து பசுந்தீவன உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்த கிராமமாக மாறியிருக்கு அப்படின்னு சொல்லி மினிட் போட்டு எங்களை மினிட்டில் சைன் பண்ணி கொடுத்தார். இப்போ பசுந்தீவன உற்பத்தி தன்னிறைவு அடைந்த கிராமமாக மாறுறதுக்கு பின்னால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா Union Bank of India, Central Bank of India கூட டைஅப் பண்ணி ரெண்டு கிராம ரெண்டு பேங்கையும் கொண்டு வந்து ஒரே கிராமத்துக்கு பிரித்து விவசாயிகளை லோன் கொடுக்க வச்சோம். அப்போ நாங்கள் ஆரம்பித்த புதுசில் மாடுகள் வந்து தொள்ளாயிரம் மாடு, எட்நூறு மாடு, தொள்ளாயிரம் மாடு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து வெறும் நூற்றி ஐம்பது லிட்டர் தான் இந்த கிராமத்துலேருந்து பால் உற்பத்தி விலகி போச்சு. இன்றைக்கி வந்து முந்நூறுலேருந்து நானூறு மாடுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் பால் உற்பத்தி ஆச்சு. ஸோ பசுந்தீவனத்துலேயும் நம்ம கிராமத்தை தண்ணீர் விடைய வச்சோம், பால் உற்பத்தியிலையும் தண்ணீர் விடைய வச்சுருக்கிறோம். இந்த பால் எல்லாமே நம்ம எங்கே கொடுக்குறோம்னா கேரளா தான் கொடுத்துட்ருக்குறோம். தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ஒரு லிட்டருக்கு வந்து எட்டுலேருந்து பத்து ரூபா வரைக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் எங்களுக்கு கேரளாவில் வந்து நான் ஒரு நியாயமான ரேட்டு, நல்ல ரேட்டும் கிடைக்கிறதுனால நாங்கள் அதை அப்படியே வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதனால் விவசாயிகள் வாழ்வாதாரம் வந்து மேம்பாடு அடையுது. இதே மாதிரி மாடுகளை வச்சுட்டு ஒரு மூணு கிராமத்தை இணைச்சி கேவிஐசி, அதாவது காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன் மூலமாக நாங்கள் வந்து இந்த இதை பண்ணோம். எது பண்ணோம்? பயோகேஸ் பயோகேஸ் பண்ணையில் த்ரீ டயர் சிஸ்டத்தில் கொண்டு வந்தோம். என்ன பண்ணோம்னா மாடு வாங்கியாச்சுன்னா மாட்டுக்கு வந்து நபார்டு சப்சிடி கொடுக்குது. மாட்டிலேருந்து வரக்கூடிய சாணத்துக்கு வந்து பயோகேஸ்க்கு வந்து கேவிஐசி சப்சிடி கொடுத்தாங்க. ஸோ அந்த பயோகேஸ்லேருந்து அதை அப்படியே அந்த வெளிவர சிலரி கொண்டு வந்து மண்புழு உரமாக கா வெர்மி கம்போஸ்ட் பண்ணோம். அதுக்கு வந்து கோகனட் டெவலப்மெண்ட் போர்டு சப்சிடி கொடுத்தாங்க. இதுதான் த்ரீ டயர் சிஸ்டம். இது மூணுமே ஒரு விவசாயிக்கு வந்து அப்ளிகபிள் ஆகுச்சு. அதாவது நீரின்றி அமையாத உலகம்னு சொல்லி இவ்வளவு சொல்லியிருக்காரு. அதுக்கு வேண்டி ஏழு டேம் கட்டிக்கிறோம், தடுப்பணை. எல்லாம் வறட்சி வந்தப்போ கூட இந்த கிராமத்தில் தண்ணி பிரச்சனை இல்லை. இப்போ அதே மாதிரி மிகப்பெரிய வேலை ஒரு ரெண்டரை கோடியில் ஒரு வர இந்த வரட்டாரில் குறுக்கால கட்டி நாங்கள் குறுக்க போட்டு அதில் வந்து ஒரு அணை கட்டிக்கிறோம் ரெண்டரை கோடியில். அதனால் கிராமத்துக்கும் த பிரச்சனை இல்லை. ஒரு நூறு ஏக்கர் பாசன வசதி இந்த கிராமத்தை சுற்றி நல்லா பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது மூலியமாக எங்களுக்கு வந்து நாங்கள் எஃப்யூ ஆரம்பித்தோம். எஃப்யூவில் ஆரம்பித்ததுமே இந்த மானாவாரி மேம்பாட்டு திட்டத்தில் வேளாண்மை துறையும் தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறையும் வேளாண்மை பொறியியல் துறையும் சேர்ந்து ஒரு பத்து லட்சம் ரூபா மானியம் கொடுத்தாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கட்டினோம் எங்கள் கம்பெனி மூலியமாக. எங்களுக்கு பத்து லட்சம் ரூபா மானியத்தில் தான் இந்த மெஷினரிஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. இதனால் சுத்தமான உணவுப் பொருளை வந்து நாங்கள் சுத்தமான தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கும் மற்றவங்களுக்கும் வெளியில் மார்க்கெட் வேளாண்மை வணிகத்துறை மூலியமாக ஆர்எஸ்புரம் உழவர் சந்தை, வடவள்ளி உழவர் சந்தை, சிங்காநல்லூர், சுந்தராபுரம் இந்த மாதிரி இதில் கடை கொடுத்துருக்குறாங்க. இந்த கடை மூலியமாக நாங்கள் சுத்தமான எண்ணெயை கொண்டு போய் அவங்களுக்கு காய்கறிகள், எண்ணெய் வகை இதெல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கிறதுனால இந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டுருக்கு. எங்கள் விவசாயிகளும் வாழ்வாதாரத்தில் மேம்பட்டு இருக்கிறாங்க. இப்போது இதில் வந்து எழுநூற்றி ஐம்பது விவசாயிகள் வந்து ஒருங்கிணைச்சு பண்ணிகிட்ருக்கோம். பொள்ளாச்சி வடக்கு வட்டாரம், கிணத்துக்கடவு வட்டாரம், மதுக்கரை வட்டாரம், பெரியநாயக்கன்பாளையம் வட்டாரம், சூலூர் வட்டம். இதில் பொறுக்கி எடுத்த மாதிரி எடுத்து முக்கியமான அதாவது ஆர்வமுள்ள விவசாயிகள் தான் எங்கள் கூட வருவாங்க. அதனால் அவங்கள ஒருங்கிணைச்சு எழுநூற்றி ஐம்பது பேர்த்த நாங்கள் ஷேர் ஹோல்டு ஷேர்களை கலெக்ஷன் பண்ணி இது நாங்கள் வா பண்ணிகிட்ருக்கோம். இது பண்ணதுனால எங்களால் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து சோலார் யூனிட் போட்டு கொடுத்தாங்க டிஎஸ்டியிலேருந்து. நம்ம அதே மாதிரி நம்ம Virbac animal health care company C S R ஃபண்டிலேருந்து bathroom, toilet, மேலே சோலார் லைட்டு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ கேவிகே வந்து இந்த புனரமைப்பு பண்ணி கொடுத்தாங்க நிதியில், அதாவது இந்த சோலா சோலார் உ உலர்கூடத்தை வந்து புனரமைப்பு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி சிறப்பாக செயல்பட்டதுனால இது வரைக்கும் வந்து பதினெட்டு விருதுகள் வாங்கியிருக்கேன். கம்பெனி ஆக்டில் போய் பார்த்தீங்கன்னா income tax, G S T, F S S I, R O C filing இது ப்ராப்பர் சேனலில் போ பண்ணிவிட்டு இந்த அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து நான் ஒரு பதினெட்டு விருதுகள் ஸ்டேட் ஃபஸ்ட் அவார்டு வாங்கியிருக்கோம், நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன், அதாவது வேளாண் செம்மல் விருது வாங்கியிருக்கேன். இது வாங்கினதுக்கு பின்னால் நபார்டு வங்கி வந்து மீண்டும் இந்த கிராமத்துக்கு வந்து மீண்டும் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெரும்பதி கால்நடை உற்பத்தியாளர் நிறுவனம் அமைப்பை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதையும் திறம்பட செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க விவசாயிகள். மற்ற விவசாயிகளுக்கு நான் வந்து இதே தான் நான் சொல்ல வர்றேன். மற்ற விவசாயிகள் அனைத்து விவசாயிகளுக்கும் எல்லா கிராமத்துலேயுமே வந்து ஒருங்கிணைச்சு பண்ணினால், ஒருமித்த கருத்துடைய விவசாயிகளை ஒருங்கிணைச்சு பண்ணினால் இது கண்டிப்பாக இதை வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.